வணக்கம், Gk homely tips. இன்றைக்கி வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது தலைமுடி அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் கருமையாக வளர்கிறதுக்கும், அதே மாதிரி ஒரு சிலருக்கு தலையில் அரிப்பு இருக்கும், அந்த அரிப்பை நீக்கி பொடுகை சரி செஞ்சு தலைமுடியை உதிர்வை தடுக்கிறதுக்கும் ஒரு hair oil எப்படி சுலபமாக தயார் பண்ணலாம் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிறலாம்.
வீட்டிலேயே
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்முடைய சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை subscribe பண்ணிவிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நாம் இன்றைக்கி தயார் பண்ணுற இந்த hair oil தலைமுடி வளர்ச்சிக்கும் முடி உதிர்வை தடுக்கிறதுக்கும் நூறு சதவீதம் கேரண்டி சொல்லலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்ப குளிர்ச்சியாகவும் வச்சுக்கிறோம். நாம் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு டெய்லி இந்த எண்ணெயை தேய்ச்சி தேய்ச்சி தலை இழுத்து விட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு பத்தே நாளில் புது முடி வளர ஆரம்பிக்கிறோம். முடி அடர்த்தியாக வாரதோட கருமையாகவும் இருக்கும். இள நிறைய தடுக்கிறதுக்கு இந்த எண்ணெய் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு நாம் இன்றைக்கி பெரிய நெல்லிக்காயில் ரெண்டு நெல்லிக்காய் எடுத்திருக்கோம். இந்த ரெண்டு நெல்லிக்காயும் இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். இந்த விதையை நாம் வேஸ்ட்டாக போகிறதில்ல, விதையுமே இந்த எண்ணெய்க்குள்ளே போட போகிறோம். விதையிலையுமே நிறைய சத்துக்கள் இருக்குது. நெல்லிக்காயில் வந்து தலையில் ஏற்படுற அரிப்பை சரி செஞ்சு பொடுகை நீக்கிற சக்தி அதிகமாக இருக்குது. தலை முடி உதிர்வை தடுக்கிறதுக்கும் முடியோட வேர்க்கால்களை பலப்படுத்துறதுக்கும் இளநரையை தடுக்கிறதுக்கும் இந்த நெல்லிக்காய் நமக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ வெட்டி எடுத்துட்டோம். இப்போது நெல்லிக்காய் விதைகளை மட்டும் ஒரு இஞ்சி இடிக்கிற உரலில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப மைய அரைக்கணும்னு தேவையில்லை, ஒன்று ரெண்டாக இடித்து எடுத்தால் மட்டும் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இடித்து எடுத்துட்டோம். இது இருக்கட்டும். இப்போ நாம் எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நாம் எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு நெல்லிக்காயையும் இதில் சேர்த்துக்கிறலாம். கூடவே செம்பருத்தி இலை ஒரு பதினஞ்சு இலையை கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அந்த இலையை இதில் சேர்த்துக்கிறலாம். இந்த செம்பருத்தி இலையில் நம்முடைய தலைமுடி உதிர்வை தடுக்கிறதோட முடியை கருமையாக்குற சக்தியும் இதில் அதிகமாக இருக்குது. இலை நிறைய தடுக்கும். அதோட நம்முடைய முடி ஷைனிங்காக இருக்கிறதுக்கும் இந்த செம்பருத்தி இலை ஹெல்ப் பண்ணும். அடுத்து இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறலாம். வெந்தயம் நம்ம உடலை ஃபுல்லாகவே குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கு இந்த வெந்தயம் ஹெல்ப் பண்ணும். வெந்தயத்தில் புரதச்சத்தும் விட்டமின் பி சிக்ஸும் போலிக் அமிலம் அப்படின்னு முடி வளர்ச்சிக்கு தேவையான எல்லா சத்துக்களும் வெந்தயத்தில் இருக்குது. அதையும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். அடுத்து இது கூடவே ரெண்டு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கிறலாம். கருவேப்பிலை இதில் சேர்க்குறதுனால நம்முடைய தலைமுடியை அடர்த்தியாகவும் கருமையாகவும் வச்சுக்கிறோம். இப்போது இது எல்லாத்தையும் தண்ணி எதுவும் சேர்க்காம லேசாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்படி கொரகொரப்பாக இருந்தால் போதும். இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் இன்றைக்கி ஒரு லிட்டர் அளவுக்கு சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நாம் இப்போ ரெடி பண்ண எல்லா பொருளுமே ஒரு லிட்ரு எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருள். நீங்கள் அரை லிட்ரு தான் செய்ய போகிறீங்க அப்படின்னா அளவுகளை குறைச்சிக்கோங்க. கூட செய்கிறதா இருந்தால் அளவுகளை கூட்டிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாகட்டும். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை சூடு பண்ணுங்கள். எண்ணெய் லேசாக சூடானோடனே அடுப்பை சிம்முக்கு மாற்றிடுங்க. இப்போ பாருங்கள், அடுப்பை சிம்முக்கு மாற்றிட்டேன். சிம்முக்கு வச்சுட்டு நாம் அரைச்சி எடுத்து வச்சுருந்த அந்த விழுதை இதில் சேர்த்துக்கிறலாம்.
அடுப்பு இனிமேல் சிம்லேயே தான் இருக்கணும், கூட்டக்கூடாது. நாம் இப்போ இந்த இலையை பச்சை கலரில் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற இதே பச்சை கலர் எண்ணெயில் இறங்கணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ இடித்து வச்சுருந்த அந்த நெல்லிக்காய் விதையும் இதில் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. அடுப்பு சிம்மிலே இருந்து ரெடி ஆயிடுச்சுன்னா இது ரெடி ஆகிறதுக்கு நமக்கு பத்து நிமிஷம் ஆகும். ஒரு லிட்ரு எண்ணெய்க்கு பத்து நிமிஷம் ஆகுது. நீங்கள் அரை லிட்ரு தான் ரெடி பண்ணுறீங்கன்னா நிமிஷம் கம்மியாகும், அதை கணக்கு பண்ணிக்கோங்க. நான் இதில் வச்சுருக்கிற மாதிரி நீங்கள் பத்து நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா இதில் போட்டிருக்க பொருட்கள் பூரா கரிஞ்சு போயிடும், எண்ணெய் கருப்பாயிரும். நமக்கு வந்து எண்ணெய் பச்சை கலரில் இருக்கணும். அடுப்பை நீங்கள் சிம்மில் வச்சு ரெடி பண்ணிங்கன்னா தான் எண்ணெய் பச்சை கலரில் கிடைக்கும், இல்லைன்னா கருப்பாயிரும். அடுப்பு வந்து சிம்மில் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அடுப்பில் சின்ன பர்னர் பெருசுன்னு இருக்கும். சின்ன பர்னரில் வச்சு இந்த எண்ணெயை தயாரிங்க நீங்கள், அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சலசலப்பாக நல்லா அடங்கிருச்சு. இந்த பச்சை கலரில் வந்து எண்ணெய் நல்லா மாறிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். எண்ணெய் இந்த கலரில் இருக்கணும். இந்த கலரில் இருந்தால் தான் நமக்கு இதோட பலன் வந்து முழுமையாக கிடைக்கும். இதில் போட்டிருக்க பொருட்கள் எதுவுமே கருகிடக்கூடாது. இந்த எண்ணெயை நாம் தலைக்கு டெய்லி தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா பத்தே நாளில் கண்டிப்பாக புது முடி வளரும். உங்களுக்கு ரிசல்ட் வந்து பத்தே நாளில் கிடச்சிரும். ஒரு சிலருக்கு டெய்லி தலைக்கு எண்ணெய் தேய்க்கிற பழக்கம் இல்லை அப்படின்றவங்க வாரத்தில் மூணு நாளாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது கண்டிப்பாக அதை தேய்ச்சிக்கோங்க. நான் பகலில் வெளியில் ஆஃபீஸ்க்கு போகிறேன் எண்ணெய் தேய்க்க மாட்டேன் அப்படின்றவங்க ராத்திரி படுக்க போகும்போது இந்த எண்ணெயை தலையில் தேய்ச்சிட்டு காலைல நீங்கள் தலைவலியை குளிச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா அதோட பலன் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு like பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.